வணக்கம் மக்களே. இயக்குனர் சங்கர் மீது எனக்கு எப்பயுமே வந்து ஒரு தனிப்பட்ட அபிப்பிராயம் உண்டு. ஏன் அப்படின்னா அவருடைய படங்கள் அதிகமான படங்கள் பார்த்திங்கன்னா முழுவதும் சமூக ரீதியான சமூக பிரச்சனை பேசக்கூடியதாக இருக்கும். அது அதாவது அது இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து லஞ்சம், ஊழல், அரசியல்வாதிகள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எல்லா படங்களுமே சொல்லலாம். இப்போ வந்து ஜென்டில்மேன் அவருடைய முதல் படம் வந்து இடஒதுக்கீடுனால ஒரு உயர் ஜாதியினர் எப்படி பாதிக்கப்படுறாங்கிற படம். அதேமாதிரி இந்தியன் 1 பார்த்திங்கன்னா முழுவதும் ஊழலுக்கு எதிராகவும் அரசு ஊழியர்கள் எவ்வளவு வந்து அலட்சியமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அவருடைய முதல்வன் படம் வந்து ஒரு முதல்வர் எப்படி இருந்தால் நாட்டை மாற்றலாம் அப்படிங்கிற படம். ஸோ இந்த மாதிரிலாம் எடுத்துக்கின்றவர். ஆனால் எப்பயுமே இந்த பேச்சுக்கும் செயலுக்கும் வந்து ஒத்துமை இருக்காது அப்படிங்கிறத அரசியல்வாதிகள்கிட்ட தான் பார்த்துருக்கோம். ஆனால் சினிமாவில் நடிக்கிறவங்கள்ட்டையும் சினிமாவில் பின்புலத்தில் உள்ளவங்கள்ட்டையும் இருக்குங்கிறது அது நம்முடைய எதிர்பார்ப்பு தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து இந்த சங்கரின் 10 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் முடக்கம் அப்படிங்கிற அந்த எந்திரன் பட விவகாரம் தான் இதுதான் அந்த செய்தி. பார்ப்போம். எந்திரன் திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் சங்கரின் ரூபாய் 10.11 கோடி அசையா சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆரூர் தமிழ்நாடன் என்பவர் எழுதிய ஜுகுபா கதை திக் திக் தீபிகா என்ற பெயரில் கடந்த 2007ஆம் ஆண்டு நாவலாக வெளிவந்தது. இந்நிலையில் 2010ஆம் ஆண்டு இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வெளிவந்த ரஜினிகாந்த் நடித்த எந்திரன் படம் வெளியானது. அதை பார்த்த எழுத்தாளர் ஆரூர் தமிழ்நாடன் எந்திரன் திரைப்படத்தின் கதை தன்னுடைய ஜுகுபா கதை என கூறி படத்தின் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன், இயக்குனர் சங்கர் ஆகியோருக்கு நோட்டீஸ் அனுப்பினார். மேலும் தனது கதையை திருடி எந்திரன் படத்தை எடுத்துவிட்டு கோடிக்கணக்கில் சம்பாதித்ததாகவும் இது காப்புரிமை சட்டத்தின் கீழ் கிரிமினல் குற்றம் என கூறி எழும்பூர் கீழமை நீதிமன்றத்தில் ஆரூர் தமிழ்நாடன் வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் தனித்தனியாக வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்தது. இந்நிலையில் எந்திரன் திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் சங்கரின் ரூபாய் 10.11 கோடி மதிப்பிலான 3 அசையா சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. இது குறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியதாவது: இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்த், ஐஸ்வர்யா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த எந்திரன் திரைப்படம் உலகம் முழுவதும் ரூபாய் 290 கோடி வசூல் செய்தது. இந்த திரைப்படத்திற்கு இயக்குனர் சங்கர் 11.5 கோடி சம்பளம் பெற்றுள்ளார். இந்நிலையில் இந்த திரைப்படத்தின் கதை அமைப்பு, கதாபாத்திரம், கருப்பொருள் கூறுகளை Film Institute of Tech India, அதாவது FTII ஆய்வு செய்தது. ஆரூர் தமிழ்நாடன் எழுதிய ஜுகுபா கதைக்கும் எந்திரன் திரைப்படத்தின் கதைக்கும் இருக்கும் ஒற்றுமையை அறிக்கையாக சமர்ப்பித்தது. இந்த அறிக்கையின் அடிப்படையில் இயக்குனர் சங்கர் மீதான கதை திருட்டு குற்றச்சாட்டு நிரூபணம் ஆகியுள்ளது. ஆகையால் காப்புரிமை சட்டத்தை இயக்குனர் சங்கர் மீறியுள்ளார். இது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் 2022 கீழ் சட்டப்படியின் கீழ் திட்டமிட்ட குற்றமாக கருதப்படுகிறது. எனவே சட்டவிரோத, அதாவது பிளாக் மணி டிரான்சாக்ஷன் ஆக்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதான். எனவே சட்டவிரோத பணப்பரிமாற்றம் சட்டத்தின் கீழ் இயக்குனர் சங்கரின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட ரூபாய் 10.11 கோடி மதிப்பிலான 3 அசையா சொத்துக்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதாங்க வந்து சினிமா நடிகர்களுடைய உண்மையான முகம். அதாவது சினிமா நடிகர்கள் அவர்கள் வந்து நடிக்க மட்டும்தான் தெரியும். அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இன்னொரு முகம் இருக்குது. அதுதான் வந்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, அடுத்தவனை ஏமாத்துறது, அதுதான் அது. ஸோ சங்கர் பார்த்திங்கன்னா திரைப்படங்களில் நிறைய டைலாக்லாம் வைப்பாப்புல, நாட்டுரிமை பேச்சுரிமை அப்படிலாம் பேசுவாப்புல. ஆனால் பாருங்கள் அவர் எப்படி இருக்கிறாருன்னு. இப்போ இந்தியன் 2 படமே பார்த்திங்கன்னா மணல் கடத்துறது, கல்குவாரி இதெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்லேயும் ராஜஸ்தான்லேயும் இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. நான் அந்த படம் பார்க்கல, இந்தியன் 2வை. இந்தியன் 1 பார்த்தேன், இந்தியன் 2வை சொல்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த திமுகலாம் வந்து ஒன்றுமே செய்யாத மாதிரி, இங்கே வந்து திராவிட கட்சிகள் திமுகவும் அதிமுகவும் நாட்டை சுரண்டி மணல் வளத்தை திருண்டி இங்கே உள்ள கல்குவாரியெல்லாம் வந்து சுரண்டி இன்றைக்கி வந்து நாடு பாலைவனமாக மாய்க்கிருக்கு. அதெல்லாம் இந்த சங்கரை படம் எடுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், எடுக்கவே மாட்டார். அப்போ எல்லாருமே வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒரு மோட்டோவோட தான் செயல்படுறாங்க. அதுக்காக தான் இந்த செய்தி. இந்த செய்தியை உங்கள்கிட்ட பகிரலாம்னு நினச்சேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.